Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்டில் ஐம்பத்தஞ்சு பத்து மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. நியூ ஹாலாண்டுடைய ஐம்பத்தஞ்சு பத்து மாடல் வண்டிங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வந்துடும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. கூடவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு சட்டில் கீர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா புதிய டயர் வந்து போட்டிருக்காங்க. பிகேடி டயர் வந்து போட்டிருக்காங்க. க்ரௌன் ஆயில் வந்து மாற்றிருக்காங்க. க்ரௌனும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். டிஎன் பதினஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. இந்த வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ரெண்டாயிரத்தி நானூறு சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. எஃப்சி வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க. இந்த நியூ ஹாலண்ட் ஐம்பத்தஞ்சு பத்து ஐம்பத்தஞ்சு ஹெச்பி வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட வர இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஏழு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஏழு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ரிஷிவந்தியத்துக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ரிஷிவந்தியம்ன்ற ஊருக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. வண்டி ரேடியேட்டர் வந்து சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபீல்டு கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ள வண்டி தான். ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலாண்டில் ஐம்பத்தஞ்சு பத்து மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.